அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்ல வந்திருக்கேன். அதாவது அக்பர் பாதுஷா, அவர் மிக சிறந்த நல்ல அரசர். அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. எப்படின்னா, சாப்பிட்ட உடனே, அதாவது மத்தியானம் சாப்பிட்ட உடனே கொஞ்சம் வெத்தலை போடுவார். அது இந்த வெத்தலையில் வாசனையான பாக்கு வச்சு ஒரு வேலைக்காரன் என்ன செய்வான், தினம் மடித்து கொடுப்பான். கொஞ்சம் அளவாக ஒரு வெத்தலை, அதில் கொஞ்சம் அளவான வாசனையான பாக்கு, அளவான சுண்ணாம்பு வச்சு கொடுப்பாங்க. அதை அரசர் பாதுஷா அக்பர் பாதுஷா சாப்பிட்டு பழக்கம். இந்த மாதிரி ஒரு வழக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த வெத்தலை மடித்து கொடுக்குற அந்த வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வரல. அவனுடைய பையன் வர்றான். அவன் வந்து அக்பர் மத்தியான சாப்பாடு முடித்த உடனே அந்த வெத்தலையில் அந்த சுண்ணாம்பு அந்த பாக்கெல்லாம் வைக்கணும். அந்த பையனுக்கு அவ்வளவா அனுபவம் கிடையாது. அதனால் அவன் என்ன செய்கிறான், சுண்ணாம்பை கொஞ்சம் கூடுதலாக வச்சிடறான். கை கொஞ்சம் நடுங்கிருது. நம்ம சின்ன பையன், நம்ம அப்பா மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அனுபவத்தில் வச்சு கொடுத்துட்றான். அவர் சாப்பிட்றாரு, வாயெல்லாம் அவருக்கு புண்ணாயிருது. உடனே கோவப்பட்டுறாரு. கோவப்பட்டு, இங்கே பார், நீ வந்து வெத்தலையில் சுண்ணாம்பு அதிகமாக பண்ணிவிட்டு என் வாயெல்லாம் புண்ணாயிருச்சு. நாளைக்கு நீ ஒரு என்ன செய்யணும், ஒரு கப்பளவு சுண்ணாம்பு தண்ணி காலையில் என் முன்னால் குடிக்கணும். அப்போ தான் என் கஷ்டம் உனக்கு தெரியும், போ அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாரு. அந்த பையன் என்ன செய்கிறான், பயந்துட்டு வீட்டுக்கு போயிடுறான். போன உடனே அந்த வெத்தலை மடித்து கொடுக்குறவர் இருப்பார்ல, அந்த பையன் தானே வந்தான். அந்த பையன் தன்னுடைய அப்பாட்ட போய் சொல்கிறான், அப்பா நான் வெத்தலை மடித்து கொடுக்கும்போது அரசருக்கு நான் கொஞ்சோண்டு சுண்ணாம்பை கூடுதலாக வச்சுட்டேன், அவருக்கு வாயெல்லாம் புண்ணாயிருச்சு, கோவத்தில் நாளைக்கு காலையில் அரசவையில் ஒரு கப்பளவுக்கு என்ன செய்யணும், சுண்ணாம்பு தண்ணி நீ குடிக்கணும்னு சொல்லிட்டாருப்பா, பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி இந்த பையன் சொல்கிறான். உடனே அந்த வெத்தலை மடித்து கொடுக்குறவருக்கு ரொம்ப சங்கடம், அந்த வேலைக்காரனுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. தன்னுடைய பையனுக்கு சுண்ணாம்பு தண்ணி குடித்தா வயிறெல்லாம் வெந்துருமே, நம்ம பிள்ளை உசுருக்கு ஆபத்தாயிருமே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. அந்த வெத்தலை மடித்து கொடுக்குற வேலைக்காரனும் அந்த பையனும் என்ன செய்கிறாங்க, யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த அப்பா இருக்கார்ல, அந்த வெத்தலை மடித்து கொடுக்குறவர் இருக்கார்ல, அவர், தம்பி நீ வா, நம்ம ரெண்டு பேரும் பீர்பால் அந்த ஐயாவை போய் நம்ம சந்திப்போம், அவர் ரொம்ப நல்லவர், அதே சமயத்தில் அவர் புத்திசாலி, எப்படியாச்சும் அந்த தண்டனையிலேருந்து என் பிள்ளையை காப்பாற்றுங்கன்னு நான் போய் கேட்குறேன் வான்னு சொல்லிட்டு அந்த வெத்தலை மடித்து கொடுக்குற தன்னுடைய மகனை பீர்பால் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அப்போ அப்பாவும் மகனும் அந்த பீர்பால் அவரை சந்திக்கிறாங்க. அப்போ அந்த வேலைக்காரன் சொல்கிறான், இந்த நடந்ததெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி பையன் வெத்தலை மடித்து கொடுக்கும்போது சுண்ணாம்பை அதிகப்படியாக கொடுத்துட்டான், பாதுஷா வந்து இப்படி தண்டனை கொடுத்துட்டாரு, என் பிள்ளையை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. பீர்பால் அமைதியாக அதை கேட்குறாரு.
கேட்ட உடனே சரி, நாளைக்கு காலையில் அக்பர் பாதுஷாவை நீங்கள் சபையில் சந்திக்க முந்தி நல்ல பசு நெய் ஒரு கோப்பை அளவுக்கு உங்கள் பையனை நல்லா சாப்பிட்டுட்டு அரசவைக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு பீர்பால் சொல்லிடுறாரு. உடனே அந்த வெத்தலை மடித்து கொடுப்பான்ல, அவர் வந்து என்ன செய்கிறாரு, தன்னுடைய மகனுக்கு நல்ல ஒரு கோப்பை அளவுக்கு நல்ல பசு நெய் ஒரு கோப்பை நிறையா சாப்பிட வச்சிடுறாங்க. அந்த பையன் சாப்பிட்றான். நெய்யை நல்லா பசு நெய்யை நல்லா வெறும் வயிற்றுல நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் காலையில் அரசவைக்கு அந்த அப்பாவும் பையனும் போகிறாங்க. போன உடனே அக்பர் பாதுஷா சபையில் இருக்கார். தண்டனை அந்த பையனுக்கு கொடுங்க அப்படின்னு உடனே உடனே என்ன செய்கிறாங்க, காவலாளி ஒரு கோப்பை அளவுக்கு சுண்ணாம்பு தண்ணியை குடிக்க சொல்கிறாங்க. அந்த வெத்தலை மடித்து கொடுத்தான் இல்லையா, அந்த பையன் அதை மட மட மடன்னு குடிச்சிடுறான். குடிச்சிட்டு அப்பாவும் பையனும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அக்பர் பாதுஷாவுக்கு மனசே சரியில்லை. நம்ம சின்ன பையனுக்கு நம்ம ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்டோமோ அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கார். அதனால் அவர் என்ன செய்கிறாரு, காவலாளியை அனுப்பிச்சி விட்றாரு. அந்த பையன் எப்படி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்கிறார். காவலாளி போய் பார்த்துட்டு வந்துட்டு என்ன செய்கிறாங்க, அரசர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதாவது அந்த வெத்தலை மடித்து கொடுத்தாலே தவறுதல பையன், அந்த பையன் நல்லா ஆரோக்கியமாக ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இது என்ன சாத்தியம் எப்படி அப்படிங்கும்போது அப்போ அந்த காவலாளிகளே திரும்ப சொல்கிறாங்க, இந்த தண்டனை கொடுக்கறதுக்கு முந்தி அந்த வெத்தலை மடித்து கொடுக்குறவரும் அவருடைய பையனும் நம்ம ஐயா பீர்பாலை போய் சந்திச்சதா நாங்கள் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி வேலைக்காரங்க சொல்லிட்டு காவலாளிகள் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே அக்பர் பாதுஷா என்ன செய்கிறாரு, உடனே பீர்பாலை வர சொல்கிறாங்க. பீர்பால் வர்றாரு. வந்த உடனே பாதுஷாவை பார்த்து வணக்கம் சொல்கிறார். அப்போ பாதுஷா சொல்கிறார், பீர்பால் அந்த வெத்தலை மடித்து கொடுக்குறாரு இல்லையா, அவருடைய பையனுக்கு நீங்கள் எதுவும் உதவி செஞ்சீங்களா அப்படின்னு கொஞ்சம் கோபமாக கேட்குறாரு. கேட்ட உடனே ஆமாம் பாதுஷா, அதாவது வெத்தலை மடித்து கொடுக்கறது சின்ன பையன், ஏதோ ஒரு அனுபவம் இல்லாமல் உங்களுக்கு சுண்ணாம்பை சேர்த்து கொடுத்துட்டான், உங்களுக்கும் வாய் புண்ணா போச்சு, மனசு சங்கடமாக தான் இருக்குது. அதனால் சரி அவங்க வந்து என்கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, சின்ன பையன் தெரியாமல் செஞ்சுட்டான், ஒரு கோப்பை அளவு சுண்ணாம்பு தண்ணி குடித்தா பிள்ளை உசுருக்கு ஆபத்தாயிருமேன்னு சொல்லி அவர் என்கிட்ட வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு வருத்தப்பட்டார். அந்த பையனை காப்பாற்றணுமே, என்ன செய்யன்னு தெரில. அதனால் இந்த அரசவைக்கு வர முந்தி நீங்கள் தண்டனை கொடுக்கறதுக்கு முந்தி ஒரு கோப்பை அளவு பசு நெய்யை சாப்பிட சொன்னேன். அந்த பையன் ஒரு கோப்பை அளவு பசு நெய்யை நிறைய நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டான். அதனால் நீங்கள் கொடுத்த அந்த ஒரு கோப்பை அளவு சுண்ணாம்பு தண்ணியை குடித்த உடனே அது என்ன செஞ்சிருச்சு, இந்த நெய் ஏற்கனவே உள்ளே இருந்ததுனால வயிற்றுக்குள்ளே போனதுனால அது அவனை ஒன்றுமே செய்யலை. அதனால் அந்த காரத்தை நெய் வந்து சமாளிச்சிருச்சு, அவனுக்கு வயிற்று வலியெல்லாம் வராமல் தப்பிச்சிட்டான் அப்படின்னு பீர்பால் சொல்கிறார்.
அக்பர் பாதுஷா யோசிக்கிறார், பரவாயில்ல, நான் சின்ன பையனுக்கு அவ்வளோ பெரிய தண்டனை நான் கொடுத்துருக்க கூடாது தான், மனசு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நீ அந்த பையனை நீ காப்பாற்றிட்ட, நீ நல்ல வேலை செஞ்சப்பா, நீ பீர்பால் உண்மையிலேயே நீ நல்ல காரியம் பண்ணியிருக்க, நான் உன்னைய பாராட்டுறேன். இருந்தாலும் சின்ன பையனுக்கு நான் அப்படி கோவத்தில் நான் என்னுடைய வாய் புண்ணான உடனே நான் அப்படி ஒரு கோவத்தில் நான் ஒரு தண்டனையை நான் கொடுத்துட்டேன், நான் அப்படி கொடுத்துருக்கக்கூடாது, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, அதனால தான் திருப்பி நான் விசாரிக்க சொன்னேன், நீ அந்த பையனை நீ காப்பாற்றிட்ட, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பீர்பாலை பாராட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனும் நல்லா இருக்கான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன்.